The Nagarjuna Sagar Srisailam tiger reserve, Ahobilam area, at least ஒரு thousand square kilometres ஆகுது. காட்டில் தேக்கு மரம், மூங்கில், நம்ம அரச மரம், தல்பர்கியான்னு ஒரு சில மரம் இருக்குது. ஹார்ட்விக்கியான்னு ஒரு கெட்டியான வுட்டு மரம், ரொம்ப கெட்டியான மரம், அந்த பேர் வச்சாலே சொல்லலாம். டெர்மினாலியா இருக்குது நிறைய. அது தவிர மெடிசினல் பிளான்ட்ஸ் நிறைய இருக்குது, ஹெர்ப்ஸ் இருக்குது, ஸ்க்ரப் jungle வேறு. பயோடைவர்சிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. நான் அதை பற்றி பேச வரல இங்கே. என்ன அப்படின்னா, காடு எங்கே பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது. அதே மரம், அதே மூங்கில் மரம், அதே தேக்கு மரம், அதே டெர்மினாலியா, ஆனால் வேறு வேறு இடம் மாதிரி வேறு வேறையாக இருக்குது. ஒரு பேரடாக்சிக்கலான ஒரு சுச்சுவேஷன், ஒரே குழப்பமாக இருக்குது. அதுவும் தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். இந்த காட்டில் தொலைஞ்சு போனால் சங்கு தான், அதுவும் ராத்திரி சங்கு சத்தம் கூட வெளியே கேட்காத நிலையம். இந்த பாஷா இவருக்கு நான் எவ்வளோ கடமைப்பட்டிருக்கேன்னு நான் நினச்சி பார்க்கறதுக்கே நினச்சி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த காட்டில் போகிற நிறைய யூடியூபர்ஸ், காட்டில் குப்பை போடாதீங்க, பேப்பர் பிளாஸ்டிக்லாம் போடாதீங்க, நான் வேறு அனிமல்ஸுக்கு ஃபீட் பண்ணாதீங்க, காட்டில் இறங்காதீங்க, அங்கே இங்கே நிறைய புத்திமதி சொல்லுவாங்க. நல்ல பிள்ளைங்க மாதிரி. ஒருவேளை நல்ல பிள்ளையாகவும் இருக்கலாம், நான் அப்படி கிடையாது. எதுக்கு எதுக்காண்டி இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீ ஹெல்மெட் போட்டிருக்கேடா பண்ணாதேன்னு கேட்கலாம். காட்டில் வண்டி ஓட்ட சொல்ல அந்த பேம்பூ ட்ரீஸ்னுடைய பிரான்ச்சஸ், மரத்துக்களை, வெயிட்டபெட் தான், அதுவும் சதவுள்ள கால்லையோ மூஞ்சிலையோ குத்தி வெளில வராத வண்டியை நிறுத்திட்டு அதை எடுக்க வேண்டியிருக்கும். நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். It's hooked, it actually hooks. ரொம்ப கொடுமையானது அது. It it digs and lodges in your skin. அது இதெல்லாம் மூஞ்சில் கோடு போட்டு கீச்சி எல்லாம் அடி வாத்திலாம் வாங்கி ஒரு சிக்னிஃபிகண்ட் டேமேஜெல்லாம் வாங்கிக்கணும். எப்படின்னா அந்த ட்ரிப்பு முடிய சொல்ல ஜோ ஃப்ரைசருடைய முதல் ஃபைட்டு யார் கூட, முகமது அலி கூட. அதுக்கப்புறம் அந்த ஆள் மூஞ்சி எப்படி இருந்துச்சு, அதுங்க அழகாக நானும் வந்து சேர்ந்தேன். கெலிச்சோமா தோத்துட்டோமா அதெல்லாம் கிடையாது, சண்டை போட்டோமா இல்லையான்றது தானே.
नहीं है। पत्थर लग गए, कोई बात नहीं।
நம்ம பாஷாக்கு காட்டில் ஒரு கோடாலி கச்சிச்சு. ஆல்ரெடி அவர்கிட்டயே கோடாலி இருக்குது, இன்னொரு கோடாலி வச்சு என்ன பண்ண போகிறேன்னு ரொம்ப நேரம் யோசித்தேன். அதை எடுத்துக்கின்னு போய் ஒரு மரத்தினுடைய போலில் வச்சுட்டு அவர் நிறைய பேம்பு ஷூட்ஸ்லாம் கட் பண்ணி அதனுடைய இலையெல்லாம் கட் பண்ணி அதை வச்சு மறைச்சிட்டு அதில் ஒரு குறிக்கோளை போட்டு சிரிச்சுக்கினே வந்தார். என்ன மாமா என்ன பண்ணிட்டேன்னு கேட்டேன். இல்லை, எங்கள் ஆளுங்களது யாரோ மறந்துட்டு போயிட்டாங்க, இங்கே நியூ இயருக்கு வந்து ஒரு நாலு நாள் இங்கே வந்து நியூ இயர் முன்னாடி பேம்பு ஃபெல்லிங் பண்ணாங்க. அந்த நாலு நாள் ராத்திரி இங்கே கேம்பிங்கில் இருந்தாங்க அவங்க. அவங்களதெல்லாம் யாருன்னா ஒருத்தர் விட்டு போயிருக்கணும். யோசிச்சு பாருங்கள், நடு காட்டில் கோர் forest tiger ரிசர்வில் நாலு நாள் ராத்திரி கேம்ப் பண்ணுறதுக்கு வாழ்வு New year அது கூட.
He found an axe. I don't know where he's taking to.
நான் பேசாமல் ஒரு Bamboo ஃபெல்லராக இருந்துட்டு போயிருக்கலாம் வாழ்க்கையில்.
Captured in jungle. Is wherever it comes, are everywhere. Mammals, you have no idea how hard they hit you until it's too late. The bamboo shoots, they just they saw us bamboo shoots are they will hit you hard. They will cover in jungle.
ये गाड़ी भूल गए हमारे लोग के।
हाँ
हाँ वो हमें पकड़ने नहीं, है पकड़ने नहीं, ये हाँ लगता गया तो हम आइडिया बोलते लेकर लेता है।
हाँ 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 हाँ, रख दिया अंदर।
हाँ अंदर लगते।
कितने दूर आए हैं हम?
हमें एक चार किलोमीटर पाँच किलोमीटर आए थे।
पाँच किलोमीटर और पंद्रह जाना है, बीस जाना है।
हम्म हम्म हाँ
है पूरा रास्ता ऐसी है।
हाँ पूरा रास्ता ऐसा जाओ।
हाँ
हम्म अभी उधर जरा सीधा नहीं, अभी वो लड़ा तक
हाँ, कहाँ आगे?
आगे जरा। हाँ हाँ रास्ता काटे नदियाँ नाले वहाँ इधर रखा था हमारे लारा फिरे उधर से लारा फिरे नहीं उधर बॉर्डर पे।
हाँ हाँ हाँ
हम्म सोलम पे।
हाँ हाँ।
All right. Spongy Ferrari.
Implore you to take a minute to appreciate the chutzpah that this bike has. The cheapest bike in India. And it's not young either, five years old, like it's nobody's business. ஒரு லிட்டர் செல்சர், இந்த கோலி சோடா, ஒரு ரெண்டு கொய்யாப்பழம், அவ்வளோதான் நம்ம பேக்கில் டார்ச்சு, வேறு எதுவும் இல்லை, தேவையும்.
Dance.
Literally walking on the rocks. Half fucking tons. These wait a bit tons, they mess you up. Wait a bit. I mean, it's wait a while. There he comes.
और कितने दूर ऐसा है?
अभी जाना।
काफ़ी।
हम्म अभी आधा में है नहीं।
ओके। हाँ।
हम्म
और
कर कर
हाँ, यहाँ कुछ साइड में है, यहाँ ले सकता हूँ?
हंगा हंगा हंगा।
हाँ।
इधर।
நம்ம பாஷா கபால்னு ஒரு சைன் காட்டினார். நான் பார்த்தா வண்டி வருது அப்படின்னு. என்னடா வண்டி எங்கடா வரப்போகுது இந்த இடத்துல யோசிச்சு பார்த்தேன். நான் பார்த்தா ஒரு லாரி, நம்ம வுட் ஃபெல்லரு, பேம்பு ஃபெல்லிங் அந்த ஆளுங்க கேங் ட்ரக் வருது. வண்டி ஏன் இருக்குது? இதான் சீசன் முடிஞ்சிடுச்சு, அவரே சொன்னார் சீசன் முடிஞ்சிடுச்சுன்னு. வண்டியும் காலியாக இருக்குது, எங்கே போகுது, காட்டில் என்ன நடக்குது, அதெல்லாம் ஜாஸ்தி கேட்கக்கூடாது. சும்மா ஏன் ஜோலியை பார்த்துக்கின்னு நான் பாட்டுக்கு போயிட்டு ரேஞ்சரே கண்டுக்கிறது இல்லையா? இல்லாமல் எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடாது. காட்டில் இந்த பேம்பு மரம்லாம் என் மூஞ்சி ஆட்சி கீச்சதில் எனக்கு பார்க்குறதே கஷ்டம்.
These are contractors, contract workers,
இதில் சந்தேக கண்ணு வேறையா? Bamboo felling.